தெரியும் கடந்த ஜனாதிபதி தேர்தலே சஜித் பிரேமிதாஸ் அவர்கள் மக்களுக்கு உண்மையை சொல்லி கேட்டார் அண்டகுமார திசாநாயக்க அவர்கள் பொய் சொல்லி வாக்கு கேட்டார் ஆனா பொய்க்கு ஜெயிச்சு ஜெய் அவரு தேர்தலுக்கு முதல்ல சொன்னாரு அவர் வந்தா பெட்ரோல் வேலை நூறு ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாரு அரிசி மாப்பியா இல்லாம சொன்னாரு இந்த நாட்டில அண்டவர்கள் இல்லாமா சொன்னாரு இப்படி ஒவ்வொரு பொய் சொல்லியும் அரசாங்கத்தை எடுத்தார் வந்து இன்னைக்கு என்னாச்சு இன்னும் ஒரு வருஷத்துக்கு இல்ல இந்த அரசாங்கம் ஆட்டம் காக்க போகுது அதனால சொல்றேன் இந்த தேர்தல நாங்க இந்த நாட்டில் ஜனாதிபதியாக முடியாது இந்த நாட்டில் பிரதமாக முடியாது உங்களுக்கு தெரியும் நுவர்லியா மாவட்டத்துல

அவங்கள இந்த ஆறு சபையில கேட்டுக் கொள்றேன் சஜித் பிரேமதாஸ் இந்த நாட்டில் ஜனாதிபதி ஆகியிருந்தா மலைய மக்கள் ஒரு மாற்றம் அடைந்திருக்கும் அவருடைய வாழ்க்கை தர உயர்ந்திருக்கும் என்ன சொன்னாரு எதிர்கட்சிய எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அன்பகுமார நம்ம பிள்ளைக தான் கொழும்பு போகுது வேலைக்கு பங்களாவுக்கு நம்ம பயசங்க தான் டீ அடிக்க போறாங்க என்னன்னா போய் விட்டாரு எல்லாம் உண்மை இந்த வரவு செலவு திட்டத்தில அதுக்கான வேறு திட்டம் இல்ல மலைக்கப்பட்டிருக்கு மத்த ஐயாயிரம் மில்லியன் இந்தியா அரசாங்கம் கொடுத்த நிதி நிதி அதனால இந்த பொய்யான அரசாங்கத்துக்கு வாக்களை போடாங்க நேர்மையா சொல்ற எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் அவரை கரைகளை பலப்படுத்துறதுக்கு கட்டாயமாக ஆறாம் தேதி வெள்ளனா போயிட்டு நீங்க டெலிபோன் சென்றது வாக்களிச்சு இவர்களை வெற்றி பெற செய்யுங்க நாங்க கிராமத்துக்கு வேலை செய்ய கூறிக்கொண்டு விடுமுறை நன்றி வணக்கம்